Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் சாஃப்டா கோதுமை மாவு இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. அரிசி மாவு கொழுக்கட்டை போலவே இந்த ஸ்வீட் கொழுக்கட்டையை செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த கோதுமை மாவு ஸ்நாக் ரெசிபி ரொம்பவே ஈஸியாக 10-15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்காக மிக்சிங் பவுலில் ஒரு கப்பளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு, கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மஞ்சள் தூள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்கிறனால இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிதமான சூடில் இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். முதவே அதிக தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. மாவளந்த கப்பில் 3/4 கப்பு தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு. மிதமான சூடில் இருக்க தண்ணி சேர்த்து மாவு பிசைகிறப்ப kolukattai சாஃப்டாக இருக்கும். தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். நான் இதுக்கு மேலே தண்ணி சேர்க்கலை. பிசைய பிசைய எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சப்பாத்திக்கு மாவு எப்படி சாஃப்டாக பிசைவோமோ அதே போல் பிசைஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்கணும். மூடி போட்டு 10-15 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். பாகுபதம் பார்க்க தேவையில்லை. வெல்லத்தை நல்லா கரையிற வரைக்கும் சூடுபடுத்திக்கணும். வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும். அதை வடிகட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி சூடுபடுத்துகிறோம். வெல்லம் கரைக்கிறதுக்கு அரை கப்பளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்காங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டியில் வடித்து எடுத்துடலாம். அதே கடாயில் வடித்து வச்சிருக்க வெள்ளை தண்ணியை சேர்த்துருக்கேன். கடாயை சுத்தமாக கழுவிட்டு தான் வெள்ளை தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கணும். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அரை கப்பளவு துருவின தேங்காயை வெள்ளை தண்ணியில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். நம்ம சேர்த்துருக்க வெள்ளை தண்ணி தேங்காயோடு சேர்ந்து நல்லா வெந்து கெட்டியாகிற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுறணும்.
இந்த கோதுமை மாவு பூரண கொழுக்கட்டைக்கு வெல்லமும் தேங்காயும் சேர்த்து செய்கிறப்ப பூரண கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பூரணம் ரெடி ஆயிருச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு kolukattai உங்களுக்கு பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் பெரிய பெரிய கொழுக்கட்டையாக தான் செய்ய போகிறேன். திரட்டுறதுக்காக ஒரு கவர் எடுத்திருக்கேன். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிடணும். இதுக்கு பதிலாக பால் கவர் அல்லது எண்ணெய் கவரில் கூட கொழுக்கட்டையை திரட்டிக்கலாம். உருட்டி வச்சிருக்க உருண்டையை சின்ன தோசை போல் திரட்டிடணும். உருண்டையாகவும் kolukattai செய்யலாம். அப்படி இல்லைன்னா அரிசி மாவு பூரண கொழுக்கட்டை போலவும் செஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு உருண்டையாக தான் kolukattai செய்கிறேன். நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்திலிருந்து எந்தளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஓரத்தில் இருக்க பகுதிகள் எல்லாத்தையுமே சுற்றிக்க மடித்து விட்டுறணும். kolukattai மேலே இருக்க அதிகப்படியான மாவை எடுத்துடணும். இந்த மாவை மறுபடியும் நம்ம கொழுக்கட்டையாக உருட்டிக்கலாம். நல்லா உருண்டையாக உருட்டிக்கணும். பூரணம் வெளியில் வராத அளவுக்கு உருண்டையாக உருட்டிக்கணும். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவில் எனக்கு 6 kolukattai வந்துச்சு. பெரிய பெரிய கொழுக்கட்டையாக செஞ்சேன். ரொம்பவே ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. கொழுக்கட்டைகளை வேக வச்சிடலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தான் கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறேன். இட்லி தட்டில் காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு அது மேலே நம்ம உருட்டி வச்சுருக்க கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டைகளை உள்ளே வச்சிடலாம். மூடி போட்டு 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கணும். 10-12 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு சாஃப்டான இனிப்பான கோதுமை மாவு இனிப்பு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே டேஸ்டான ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி பூரண கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். kolukattai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.